Hello friends, July 20, 2024 இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் 97 ரூபாய் 75 பைசாவாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு 1 ரூபாய் 75 பைசாவும் 10 கிராமிற்கு 17 ரூபாய் 50 பைசாவும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 96 ரூபாய்க்கும் 10 கிராம் 960 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 96,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 40 ரூபாயும் 8 கிராமிற்கு 320 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 7,305 ரூபாய்க்கும் 8 கிராம் 58,440 ரூபாய்க்கும் 10 கிராம் 73,050 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 40 ரூபாயும் 8 கிராமிற்கு 320 ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 6,835 ரூபாய்க்கும் 8 கிராம் 54,680 ரூபாய்க்கும் 10 கிராம் 68,350 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.